அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை வந்து நல்லபடியாக மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு டெக்னிக் தாங்க பார்க்க போகிறோம். நம்முடைய சேனலை நம்ம எவ்வளவோ டெக்னிக் பார்த்துருக்கோம், எவ்வளவோ ஆன்மீக ரீதியாகவும் சரி மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் நிறைய பார்த்துருக்கோம், இல்லை இந்த வார்த்தைகள் சொல்கிறது இது மாதிரியான விஷயங்கள் நிறைய பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த ஒரு விஷயங்கள், இந்த ஒரு டெக்னிக் கண்டிப்பாக நீங்கள் இது வரைக்கும் எங்கேயுமே கேள்விப்படாத ஒரு விஷயமா இருக்கலாம். ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு டெக்னிக் தான் இப்போ தெரிஞ்சுக்க போகிறீங்க. வாழ்க்கையில் நிறைய பேருக்கு வந்து எவ்வளவோ பரிகாரங்கள் செஞ்சுட்டும், எவ்வளவோ விஷயங்கள் நம்ம செஞ்சு ஸ்லோகங்கள் மந்திரங்கள் இது எல்லாம் பண்ணி பூஜைகள் பண்ணி நடக்காத விஷயத்தை கூட இந்த ஒரு மெத்தட் மூலமாக நம்பிக்கையோடு நம்ம செஞ்சால் நிச்சயமாக நடத்தி தருங்க. வேறு எதுவுமே கிடையாது. ஃபுட் ஸ்பெல் மேனிஃபெஸ்டேஷன், நம்முடைய பாதம் வச்சு நம்ம செய்ய போகின்ற எளிமையான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் தான். நிறைய பேருக்கு ஆச்சரியம் இருக்கலாம், எப்படி பாதத்தில் எப்படி மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கான்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த பதிவு தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். நம்முடைய சேனலை நம்ம நிறைய மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் பார்த்துருக்கோங்க. டபுள் ஒன் டபுள் ஒன்னாக இருக்கலாம். இப்போ சமீபமாக வந்த அந்த ட்ரிபிள் டூ மெத்தடு, அது மாதிரி நிறைய மெத்தட், த்ரீ சிக்ஸ் நைன், அது மாதிரி ஏகப்பட்ட மெத்தட்ஸ் நிறைய இருக்குது. லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் பிரகாரம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நம்பிக்கையோடு பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் தான் கொடுத்துருக்கு. சிலருக்கு முன்ன பின்ன ஆகும். ஆனால் நிறைய பேர் முழு நம்பிக்கையோடு இந்த பிரபஞ்சம் மேலே நம்பிக்கை வச்சு நம்ம எந்த ஒரு விஷயங்கள் பண்ணாலுமே பாசிட்டிவாக இருக்க இருக்க நம்ம சுத் நம்மளை சுற்றி அப்படி பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் என்றைக்குமே இருந்துகிட்ருக்கும். இது சயின்டிஃபிக்காக ப்ரூவான ஒரு விஷயம். அப்படி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு மெத்தட் தான் ஃபுட் ஸ்பெல் மேனிஃபெஸ்டேஷன். இந்த ஃபுட் ஸ்பெல் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய பாதம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது நம்முடைய பாதத்தில் வலது கால்கள், அதாவது ரைட் லெக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வலது கால் மூலமாக, வலது பாதம் மூலமாக நம்ம செய்ய போகின்ற மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கு. இந்த வலது காலுக்கும் நம்ம செய்கின்ற மேனிஃபெஸ்டேஷனுக்கு அப்படி என்ன சம்மந்தம்ன்ட்டு ஒரு கேள்வி வரும். ஏன்னா நம்முடைய இந்த கால்கள் வந்து எப்பயுமே பிரபஞ்ச சக்தியோடைய ஒரு சம்பந்தம் இருக்குங்க. பஞ்சபூதத்துடைய அந்த ஒரு அந்த பஞ்சபூத சக்திகள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நீர், நிலம், காற்று, அது மாதிரி. அதில் முதலாவதாக இடம் பிடித்த அந்த ஒரு பஞ்சபூத சக்தி என்னன்னு கேட்டிங்கன்னா நிலம். அதாவது இந்த மண், இந்த பூமி. நம்முடைய நம்மளை வந்து இந்த பூமியோட கனெக்ட் பண்ணுற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய பாதங்கள் தான். நம்முடைய பாதம் இப்படி அடியெடுத்து வைக்கிறதுனால தான் நம்முடைய பூமியோடு நம்ம கனெக்ட் ஆகிறோம். அப்படி நமக்கு இந்த பஞ்சபூத சக்தியோடு இப்படி கனெக்ட் ஆகி நம்ம செய்யக்கூடிய இந்த மெத்தடுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. இதற்கு நீங்கள் ரொம்ப சிரமப்படுறதுக்கு அப்படிலாம் எதுவுமே இல்லை. நிறைய பேருக்கு வந்து நிறைய, குறிப்பாக நம்முடைய சேனல் பார்த்துட்டு இருக்க நிறைய ஒரு சகோதரிகள், ஒரு சகோதரி என்கிட்ட கேட்டிருந்தாங்க இந்த கேள்வியை. அவங்க வீட்டில் அவங்க எந்த வித நம்ம சொல்லுகின்ற பூஜைகள்லாம் எதுவுமே பண்ண முடியல, வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, மாமியார்லாம் இருக்கிறாங்க, அவங்களால பண்ண முடியல, இந்த பூஜைகள் எல்லாமே பண்ண முடியல, ஆனால் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, பிரச்சனைகள்லாம் தீரணும், அப்படி எல்லாருமே இது மாதிரி பரிகாரங்கள்லாம் பண்ண ஒரு மாதிரி நினைக்கிறாங்க அப்படின்ட்டு. அப்படி நம்மளால் பூஜைகள் செய்ய முடியாதவங்களால் கூட இந்த மாதிரி எளிமையான மெத்தடை வந்து நம்ம நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். இந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் வந்து நம்ம எதற்காக செய்யணும், எந்த விஷயத்துக்காக செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேணுமோ, லவ்வாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், ஒரு கேரியராக இதாக இருக்கலாம், இல்லை நல்ல ஒரு ஹையர் ஸ்டடீஸாக இருக்கலாம், இல்லை குழந்தைகளோட கல்யாணமாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள் தீர்வதற்காக இருக்கட்டும், அப்படி எந்த விஷயங்கள் நிறைய பேர் லவ் பண்ணிட்டு பிரிஞ்சு போயிட்டு அது மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். குடும்பத்தில் சம்மதம் வாங்குறதுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க பிரிஞ்சவங்க ஒன்றாகணுங்கிறது நினைக்கிறவங்க, அப்படி எந்த வித ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், கணவன் மனைவிக்குள்ள ஒரு உறவுக்காக இருக்கட்டும், எது வேணாலுமே யார் வேணாலும் எந்த விஷயத்துக்கு வேணாலும் இந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் பண்ணலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம இது மாதிரி ஒரு மெத்தட் சொல்கிறோம், ஆனால் எக்காரணம் கொண்டும் தவறான விஷயத்துக்கு நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. நல்ல விஷயங்கள் நியாயமான விஷயத்துக்கு நம்ம பயன்படுத்துகிறப்ப அதுக்கான ரிசல்ட்டானது நமக்கு இமீடியட்டாக கிடைக்கும். ஒரு ஒரு ஆபத்தில் இருக்கீங்க, டக்குன்னு உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும், ஒரு அவசரமாக நமக்கு பணம் தேவைப்படுது, இல்லை ஒரு இன்டர்வியூலேயே போய் உட்காந்துருக்கீங்க, அந்த இன்டர்வியூ சக்ஸஸ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நியாயமான விஷயங்கள் இருக்கும் பாருங்கள் நமக்கு வாழ்க்கையில். அது மாதிரியான விஷயத்துக்கு கேட்கணும். அநியாயமான விஷயத்துக்கு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் நம்ம பிரபஞ்சம் நமக்கு வந்து கண்டிப்பாக ஒத்துழைக்காது. அதை மட்டும் ஞாபகத்துக்கு வச்சுட்டு நியாயமான விஷயத்துக்காக இந்த மெத்தடை நீங்கள் பண்ணணும். இதற்கு நம்முடைய உங்களுடைய உள்ள வலது கால் இருக்குது பார்த்தீங்களா, வலது கால் மீன்ஸ் ரைட் லெக். அந்த ரைட் லெக்கில் நீங்கள் பாதம், நம்முடைய பாதத்துக்கு அடியில் நம்ம வந்து ஒரே ஒரு கலர் ஸ்கெட்சு, அது ரெட் கலர் ஸ்கெட்சு தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதாவது ரெட்டு கலரில் இருக்கக்கூடிய மார்க்கர் எடுத்துக்கலாம், ஸ்கெட்ச் எடுத்துக்கலாம், இல்லாட்டி இந்த ஜெல் பேனா, எந்த பேனா எதுவாக இருந்தாலும் ஆனால் ரெட் கலரில் இருக்கணும். அந்த ரெட் கலரில் இருக்க இதை வந்து நம்ம இந்த படத்தில் கூட இப்போ உங்களுக்கு இந்த மார்க் போட்டு காமிச்சிருக்கேன். அந்த இடத்துல வந்து உங்களுக்கு என்ன தேவையோ என்ன விஷயமோ டக்குன்னு கிறிஸ்பியான ஒரு வேர்ட்ஸு, அதாவது அதிகபட்சமாக மூன்று வார்த்தை இல்லாட்டி ரெண்டு வார்த்தை அதுக்குள்ளே நடக்கிற மாதிரி. இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வே வேலை வேணும், நல்லா கிடைச்ச மாதிரி நல்லா பாசிட்டிவான அப்படி மாற்றி பாசிட்டிவான மைண்டில் அந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் நம்ம எப்படி பண்ணுவோம், லா ஆஃப் அட்ராக்ஷன் அதே மாதிரி தான். அந்த மாதிரி பாசிட்டிவான விஷயத்தில் I got a new job அப்படின்னு எழுதலாம். இல்லாட்டி இப்போ யா உங்களுக்கு வந்து க கணவனுக்கோ உங்களுக்கோ ஏதாச்சும் ஒரு பிரச்சனையாக இருக்குது, சண்டையாக இருக்குது, நீங்கள் ரெண்டு பேர் திருப்பி சேரணும்னு நினைக்கிறீங்க. அப்போ உங்கள் ரெண்டு பேர் பேரையுமே அந்த பாதத்தில் எழுதிட்டு நீங்கள் வந்து அது மாதிரி கூட எழுதலாம். திருப்பி இணையணும்னு எழுதலாம். இல்லாட்டி வேறு ஏதாவது ஆங்கில வார்த்தைகள் உங்களுக்கு எப்படி தோணுதோ அது மாதிரியான வார்த்தைகள். ஆனால் கிறிஸ்பியாக நம்ம எப்பயுமே இந்த ஒரு மெசேஜஸ் நம்ம எழுதுகிறப்ப நல்ல ஷார்ட் அண்ட் கிறிஸ்பியான ஒரு வார்த்தைகள், பாசிட்டிவான வார்த்தைகளை நம்ம பார்த்து எழுதுகிறோம். அப்படி அதிகபட்சமாக ஒரு நாலு வார்த்தைகள் எழுதலாம், குறைந்தது ரெண்டு வார்த்தை. அது மாதிரி அந்த பாதத்துக்கடியில் உங்களுக்கு என்ன விஷயங்கள் நடக்கணுமோ, என்ன பிரச்சனை தீரணுமோ அதை நீங்கள் எழுதிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த வலது கால் இருக்க பார்த்தீங்களா, எழுதி முடித்த கையோட அந்த வலது காலை நல்லா வேகமாக அப்படியே அதிர்ற மாதிரி இந்த பூமியில் நம்ம தட்டணும். அஞ்சு முறை நீங்கள் இப்படி தட்டணும். வேகம் அது தட்டுறப்பே இந்த விஷயங்கள் எனக்கு இது நடந்தே தான் தீரும், இது விஷயம் கண்டிப்பாக எனக்கு நடக்கும். அப்போ அதாவது இந்த நடந்து முடிஞ்ச ஒரு மனசுக்குள்ளே ஒரு நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தில் ஜெயிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஒரு சந்தோஷம் இருக்கும் பார்த்தீங்களா. அப்படி ஒரு சந்தோஷத்தோடு இந்த பூமியை நீங்கள் அஞ்சு முறை வேகமாக நீங்கள் தட்டுங்க. அப்படி நீங்கள் மட்டும் தட்டிட்டு, அதாவது நம்ம விஷயங்கள் வந்து நம்ம பூமியோட அந்த பஞ்சபூத சக்தியோட நம்ம கனெக்ட் பண்ணுறோம். இதுதான் இந்த மேனிஃபெஸ்டேஷனுடைய மெத்தடு. அது மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக மனசுக்குள்ளே நீங்கள் வேண்டிக்கணும். இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள் மெத்தட். நீங்கள் எழுதி முடிச்சுட்டு மேக்ஸிமம் அதிகபட்சம் நமக்கு ஒரு வாரம், அந்த ஒரு நாளைக்குள்ளே உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். குறைந்தது ஒரு மூன்று நாட்கள், அதிகமாக போனால் ஒரு வாரம். அப்படி இந்த மாதிரி இந்த ஒரு நாளுக்குள்ளே உங்களுக்கு அதுக்கான நல்ல ரிசல்ட்டு நம்ம கண்டிப்பாக கிடைக்கும். அதற்காக எடுத்த உடனே நீங்கள் வந்து பணம் வந்து ஒரு பத்து லட்சம் வேணும், இருபது லட்சம் வேணும் அப்படிலாம் கேட்டால் நமக்குன்னு சில கெப்பாசிட்டி இருக்கும் பார்த்தீங்களா. நம்மளுடைய நமக்கு என்ன கிடைக்கணும்னு இருக்கோ அதை தான் நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கணும். அப்படி உங்களுக்குள்ளே என்ன ஒரு லிமிட்டு, உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஒரு மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், எவ்வளவோ மெத்தட்ஸ் நாங்களும் சொல்லியிருக்கோம். ஆனால் இந்த ஃபுட் ஸ்பெல் மேனிஃபெஸ்டேஷன் மட்டும் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்லா அடித்து நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் மெத்தட், பலருடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு மெத்தட். ஆனால் இந்த விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியறதில்ல. அதனால் நம்முடைய சேனல் மெம்பர்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சால் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே. நம்மளும் எவ்வளவோ ஆன்மீக கருத்துக்கள் தான் நம்முடைய சேனலில் போட்டுட்ருக்கோம். அப்படி இருக்கப்ப இது மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணால், நம்ம எவ்வளவோ பரிகாரங்கள் பண்ணாலும் சின்ன ஒரு விஷயம் தானே, நம்பிக்கையோட முழு நம்பிக்கையோடு இது உங்களுக்கு கிடைக்குங்கிற அந்த ஒரு பாசிட்டிவிட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை எப்போ பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் பண்ணலாம், இல்லாட்டி ராத்திரியில் நீங்கள் படுக்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா அப்படியே பீஸ் ஆஃப் மைண்டோட இதே மாதிரி எழுதிட்டு பூமியில் வேகமாக தட்டிட்டு இப்படி செஞ்சு பாருங்கள். கூடிய சீக்கிரம் இந்த பிரபஞ்சத்தோட சக்தியால் நமக்கு என்றைக்குமே நல்லதே தாங்க நடக்கும். இதற்கு எந்த வித இப்போ ஃபார்மாலிட்டி கிடையாது. இந்த பீரியட்ஸ் ஆனால் பண்ணலாமா பண்ணக்கூடாது அது மாதிரிலாம் எது எந்த மெத்தட் எதுவுமே கிடையாது, எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் எனி டைம் இந்த ஒரு மெத்தடை நீங்கள் வந்து எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ இது மாதிரி எழுதி பாருங்கள், அவ்வளோதான். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு வாழ்க்கைக்கு நல்லது மட்டும்தாங்க நடக்கும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க.
மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.